ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பூச்செடியில் எவ்வளோ பூ வருது ஒரு வாரத்துக்கு அப்படின்னு சொல்லி செக் பண்ணலான்னு தான். ஏன்னா ஒரு வாரத்தில் சித்திரை ஒன்று சாமி கும்பிட போகிறோம், சித்திரை திருநாள் வரும், அதுக்காக சாமி கும்பிட்றதுக்காக தான். அப்போ ஒரு வாரத்தில் எவ்வளோ பூ வருதுன்னு சொல்லி செக் பண்ணலாங்கிறதுக்காக தான் நான் இன்னையிலேருந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். இது ரெண்டாவது நாள் பூங்க. ஃபஸ்ட் நாள் கொஞ்சமாக வந்துச்சு, இப்போ ரெண்டாவது நாள் இது. பாருங்கள், எல்லா பூவும் பறிச்சுக்கிறேன். மொத்தம் என்கிட்ட மூணு செடி இருக்குது. ரெண்டு வந்து குட்டி செடி, இதுதான் கொஞ்சம் பெருசு. இதில் தான் கொஞ்சம் பூ இருக்கும். ரெண்டு இதில் வந்து ஒன்றோ ரெண்டோ தான் பூ பூக்குது. பாருங்கள், இதுதான் குட்டி செடி. இன்னொரு செடி பார்த்திங்கன்னா இதோ இங்கிட்ட இன்னும் இருக்குது. இதுலேயும் ஒரு நாலு தான் பூ கிடைக்கும். பார்த்திங்கன்னா கனகாம்பரம் பூ கொஞ்சம் இருக்குது, அதையும் கொஞ்சம் பறிச்சிக்கிறேன் நான். இது ஒரே ஒரு செடி தாங்க இருக்குது என்கிட்ட கனகாம்பரம் செடி. அதனால் இது ஃப்ரிட்ஜுக்குள்ளே பாரு, நேற்று பூ இன்றைக்கி பூ எல்லாத்தையும் சேர்த்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே கண்டெய்னரில் போட்டு அடைச்சி வச்சுக்கிறேங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா அப்படியே இருக்கும். அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மூணாவது நாள் பூ. நான் ஒரு வாரம் ஊரில் இல்லை, இதுதான் நான் மூணாவது தடவை நான் பறிக்கிறது. ஆனால் ஒரு வாரமாக நான் ஊரில் இல்லை, ஒரு நாலு நாள் அம்மா வீட்டில் போயிருந்ததுனால அவர் தான் பறித்து வச்சுருந்தார் எல்லா பூவுமே. ரெண்டு நாள் வேறு வெடிக்க விட்டுட்டார் பூவை. பார்ப்போம் இன்றைக்கி பறித்து எப்படி ஃப்ரிட்ஜில் இருக்க பூ பா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு வாரமாக அவர் பறித்து வச்சுருக்காரு. ஒரு ஒரு பூ வெடிச்சிருக்கு, வெடிச்சதுக்கப்புறம் பறித்து வச்சுருந்துருக்காரு. இன்றைக்கி சேர்த்து பறிச்சாச்சுங்க, டப்பா ஃபுல்லாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லா பூவும் ஒன்றா சேர்த்து கொட்டிடலாம். பாருங்கள், இவ்வளோ பூ இருக்குது. இதில் வந்து நம்ம ஃபஸ்ட் நாள் பறித்த பூலாம் கொஞ்சம் வாடினாப்புல இருக்கும், அதெல்லாம் பிரித்து எடுத்துக்கிறேங்க. இது பாருங்கள், இது மொக்கு, இது கொஞ்சம் நல்லா இருக்கிறது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக லைட்டாக ஒரு மாதிரி இருக்குங்க. அப்போ இதை வந்து இப்போ கட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், கனகாம்பரம் பூவும் கொஞ்சமாக இருக்குது. பாருங்கள், ஃபஸ்ட்டில் நான் நூல் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபஸ்ட்டில் வந்து நம்ம லைட்டாக வாடி இருந்துச்சு இல்லைங்களா, அந்த பூ தான் கட்டுறேன். பாருங்கள், இது கொஞ்சம் வந்துருக்கு. இப்போ ரெண்டாவது வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பூ, வெடிச்சிருக்கு இல்லைங்க அந்த பூ. இது கொஞ்சம் கனகாம்பரத்தை சேர்த்து வச்சு கட்டிக்கிறேன். நூல் காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் ஜாயின் போட்டுக்கலாம். மொத்தமாக கட்டி முடிச்சுட்டு எத்தனை முழம் வருதுன்னு சொல்லி பார்க்கலாங்க இன்றைக்கி. நாளைக்கு வந்து சனிக்கிழமை, நாளைக்கு வந்து சாமி கும்பிட போகிறாங்க. சத்தி அழைச்சி நாளைக்கு சாமி கும்பிடுவாங்க. நாளைக்கு தலையில் வைக்கிறதுக்காக தான் சேர்த்து கட்டிகிட்ருக்கேன். இப்போது இப்போ வந்து மொக்குங்க, இது வந்து மொக்காக இருக்கிற பூ. ரொம்ப நேரம் வீடியோ ஆயிடுச்சு, அதனால தான் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் போட்டு விட்டேன். பாருங்க, ஃபாஸ்ட்டாக ஓடிட்டுருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இது மொக்கு பூ ரெண்டு முழம் வந்திருக்கு. வெடித்த பூ வந்து ஒரு முழம் வந்திருக்கு. இது வந்து கொஞ்சம் தாங்க, கொஞ்சம் வா கொஞ்சம் லைட்டாக வாடின பூ வந்து கொஞ்சம் தாங்க இருக்குது, அரை முழம் தான் இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா மூன்றரை முழம் இருக்குங்க. Thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.